செல்வம், பொருள். ஒரு வீட்டுல எல்லா பொருளும் இருக்கணும், ஃப்ரிட்ஜ் இருக்கணும், வாஷிங் மிஷின் இருக்கணும், மைக்ரோ ஓவன் இருக்கணும், பல காரியத்தை தேடுகிறோம். முக்கியமான ஆசீர்வாதம் என்ன? சமாதானம். ஒரு குடும்பத்துல சமாதானம் இல்லாம எல்லா பொருளும் இருந்து ஏதாவது பிரயோஜனம் உண்டா? என் வீடு நரகமா இருக்குங்கன்னு சொல்றவங்க உண்டு. அப்ப உங்க வீட்டுல சமாதானம் நிறைவா இருக்கணும். அதான் தேவனுடைய ஆசீர்வாதம். அதுக்கு நீங்க குடும்பத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து தாவீத மாதிரி ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு சொந்தம், இது உங்க குடும்பம், உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய ஆசீர்வாதத்தினால் என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டன்னு ஜெபிங்க. வீட்டுக்குள்ள சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், செழிப்பு உண்டாகும், நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகும். நீங்க தினமும் ஜெபிச்சு பாருங்க. ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய அடியானின் வீடு, எங்களுடைய வீடு, எங்க குடும்பம் உமக்கு முன்பாக இருக்க முடியாத என்றென்றைக்கும் நீர் ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.